எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கத்திலிருந்தும் வெளியேறணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குறித்த நீரை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கி அதை நம்ம வீட்டினுடைய தலைவாசல் பகுதியில் தெளிக்கணும். இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றின தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வாராகி அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புத 9 இரவுகள். அதனால் இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த பதிவை பாருங்கள். வாராகி அன்னையினுடைய வழிபாடு எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான விரிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன். அதை கேட்கும் பொழுதே அன்னையினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்படி இந்த அற்புதமான வளர்பிறை பஞ்சமி, அதுவும் இந்த 9 இரவுகளில் வரக்கூடிய பஞ்சமி தேவி தாயாருக்கே உண்டான பஞ்சமி திதி நாளில் வரக்கூடிய இந்த ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த அற்புத திருநாளன்னைக்கு நம்ம வீட்டினுடைய வாசல்ல ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும். அதுவும் குறிப்பிட்டு ஒரு நீரை கொண்டு தெளித்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு மலை போல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாகும். ஜெகத் மாதாவான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியினுடைய உயர்நிலையை போல உயர்நிலையை கொண்டவங்க தான் வாராகி அன்னை. சப்த கன்னிகளில் ஒருவராக சொல்லப்படக்கூடிய வாராகி தேவி தாயாரை சாதாரணமாகவே பஞ்சமி திதிகளில் வெளிப்படுவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பிட்டு இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறதே வாராகி அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான 9 இரவுகள், அதில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படக்கூடிய வாராகி அன்னையை மகாசக்தியா திகழக்கூடிய பராசக்தி தன்னிலிருந்து ஒவ்வொரு சக்தியா வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறதால தான் இந்த அசுர கூட்டங்களை அழித்து தீய சக்திகளை அழித்தால் அப்படிங்கிற அந்த விவரங்கள் அனைத்துமே புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த சக்திகள் 7 அப்படின்ற இவர்களை சப்தமாதர்கள் அப்படின்னு சொல்லி விவரிக்கிறாங்க. சப்தமாதர்கள்ல அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிப்பதில் வேகமும் துடிப்பும் கொண்ட ஓடோடி வரக்கூடிய அன்னை தான் வாராகி அன்னை. சப்த மாதர்களுக்குண்டான சந்நிதி அப்படிங்கிறது சோழர்கள் காலத்திலிருந்தே பல ஆலயங்கள்ல அமைக்கப்பட்டிருக்கு. யுத்தம் முதலான முக்கியமான நிகழ்வுகளின் பொழுது சப்த மாதர்களுக்கு படையல் போடப்பட்டு அதுக்கப்புறமா வழிபாடுகள் அனைத்துமே நடந்ததுக்கு அப்புறமா தான் யுத்தங்களுக்கு புறப்படுவது, முக்கிய நிகழ்வுகளுக்கு புறப்படுவது அப்படிங்கிறத செய்துட்டு இருந்தாங்க. சப்த மாதர்கள்ல கௌமாரி, மகேஸ்வரி இப்படி இந்த தெய்வங்களுக்கு தனித்தனி ஆலயங்கள் எழுப்பப்பட்டது. அதுக்கப்புறமா தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வாராகி அன்னைக்குண்டான கோவில்கள் அனைத்துமே எழுப்பப்பட்டு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு.
இப்படி இதில் ஆதி பரமேஸ்வரி ஆதி பராசக்தியினுடைய சக்தி ஸ்வரூபமாக மகிஷனை அளித்த மகிஷாசுர மர்தினியா போற்றப்படக்கூடியவங்க தான் வாராகி அன்னை. அன்பிலே ஆதரவிலே அன்னைக்கு நிகரானவங்க யாருமே கிடையாது. இப்படி இந்த தாயாருக்குண்டான ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு விசேஷ நீரை தயார் செய்து தலைவாசலை தெளித்து பாருங்க, எல்லா விதமான கெட்ட சக்தியும் வெளியேறும். இந்த நீர் செய்யறதுக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல சுத்தமான ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. வெள்ளி கலசமோ பித்தளை கலசமோ ஏதோ ஒரு கலசம் எடுத்துக்கிட்டு, இல்லை மண் கலசமாக கூட இருக்கலாம், முழுவதுமே தண்ணீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தண்ணீர் நிரப்புனதுக்கு அப்புறமா அந்த கலசத்துக்குள்ள நம்ம ஒரு சில பொருட்களை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக முதல்ல மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை சமையலுக்காக புதிதாக வாங்கி வைத்த பேக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக குங்குமம் சேர்த்துக்கணும். அடுத்தபடியாக ஜாதிக்காய் பொடி அப்படின்னு சொல்லி ஒன்று விற்பாங்க. நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் விற்குது. இப்போ நிறைய ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸில் கூட இந்த மாதிரி ஜாதிக்காய் பொடி விற்கிறாங்க. அந்த பொடியை நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பட்டையினுடைய பொடி இருக்குது அப்படின்னு சொன்னால் பட்டை பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை பட்டை பொடி இல்லை அப்படின்னு சொன்னாக்க முழு பட்டையே வந்து இந்த இப்போ நான் காமிச்சிருக்கிற இந்த சைஸில் நீங்கள் உடச்சிட்டு அதையும் நீங்கள் இந்த நீரில் சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் இருக்கக்கூடிய விதைகள். ஒருவேளை நீங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி தான் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொடியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைத்து துஷ்ட சக்திகளையும் ஓட ஓட விரட்டும் தன்மை கொண்டிருக்கக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் காமிச்சிருக்கிற அளவில் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதையும் இந்த நீரில் சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வாசனை மலர் எது இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நம்ம கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கணும். பன்னீர் ரோஜா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த பன்னீர் ரோஜாவினுடைய இதழ்களை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. வேப்ப இலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா வேப்ப இலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை பொடியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பொடியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நான் பொடி தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல மஞ்சள் குங்குமம், ரெண்டாவதாக ஜாதிக்காய் பொடி, பட்டை, ஏலக்காய் விதை, வேப்பிலை பொடி, வாசனை மலர், கல்லுப்பு. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த 7 பொருட்களையுமே இந்த நீரில் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா இந்த நீரை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த நீரை தெளிப்பதற்குண்டான காரணமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து தீய சக்தியினுடைய தாக்கம் வெளியேறணும். அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே நுழையவிருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்திகள், பொறாமை பார்வை, இது அனைத்துமே விலகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நீரை நம்ம தெளிக்கிறோம். அப்படி அந்த நீரை நம்ம காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில நம்ம வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா மாலை விளக்கேற்றுவதற்கு முன்பாக அந்த நீரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீட்டினுடைய தலைவாசல் பகுதியில் அனைத்து இடங்களையுமே தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இல்லை நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறீங்க, என்னால் காலையில் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை விளக்கேற்றும் பொழுது இந்த நீரை தயார் செய்து வச்சுட்டு அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வாசலை கூட்டி தெளிப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்தில் கொண்டு போய் நீரை தெளிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இந்த நீரை நம்ம தெளிக்கும் பொழுது கண்டிப்பாக மனசுக்குள்ள எல்லா கஷ்டங்களும் விலகணும், வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஓம் கிரகலக்ஷ்மி தனதானியம் சௌபாக்கியம் தேஹி தேஹி நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வலது கையில் கொஞ்சமாக நீர் விட்டு தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த நீரை நீங்கள் காலை நேரத்தில் தெளிக்க போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா நிலைவாசல் பகுதியெல்லாம் சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நீரை தெளிப்பது அப்படிங்கிறத செய்திடணும். நீங்கள் செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துடைப்பது, அதாவது வீட்டு வாசலை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நல்லா சுத்தப்படுத்திட்டு கோலம் எல்லாம் போட்டுட்டு கூட நீங்கள் இந்த நீரை கொஞ்சமாக கைகளில் விட்டு தெளிக்கும் பொழுது மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், அதை பார்த்து படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம தெளிச்சது போக நமக்கு நீர் மீதி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீரை வீடுகளில் செடி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் செடிகளுக்கு ஊற்றலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வீட்டில் ஒவ்வொரு வாசல் படியும் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒவ்வொரு அறைக்கு முன்னாடி ஒரு வாசல் கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசக்காலில் தெளிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். ஆனால் நீரை எக்காரணம் கொண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கீழே ஊற்றுவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஏன்னா நமக்கு வீட்டில் நல்லவைகள் தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபட்ட நீரை எக்காரணம் கொண்டும் வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒருவேளை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கலசம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் நீர் அதில் நிரப்புவதற்கு பதிலாக ஒரு பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய டம்ளர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் நீர் நிரப்பி செய்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். மொத்தத்தில் அந்த நீரை வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வாராகி அன்னைக்கு உகந்த திருநாளாம் இந்த ஆஷாட பஞ்சமி நாளின் பொழுது நம்ம வீட்டினுடைய தலைவாசல் பகுதியில் எந்த ஒரு குறித்த நீரை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கி அதை நம்ம வாசலில் தெளிக்கணும். இதனால் எப்படி கெட்ட சக்தியினுடைய தாக்கம் வெளியேறும், நல்ல சக்திகள் மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.